அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு நல்வாழ்த்துக்கள். கடவுளின் வார்த்தை என்னும் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏட்டின் இரண்டாம் காணொளி இது. இறைவன் உலகை கடந்தவர், a transcendent God. அதேபோல் உலகினுள் உறைகிறவர், immanent God. இந்த இரண்டுக்கும் இடையேயான தொடர்பு என்ன, இந்த இரண்டுக்கும் இடையேயான உறவு நிலை என்ன என்பதை பற்றிய விளக்கச் செய்திகளாக இந்த பகுதி அமைகிறது. அன்புக்குரியவர்களே, ரெவலேஷன், இறைவனின் வெளிப்பாடு எவ்வளவு அற்புதமான ஒரு செயல்பாடு. இறைவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். எபிரேயர்களுடைய திருமடலில் ஆசிரியர் அழகாய் குறிப்பிடுவார். பற்பல வகைகளில் பல்வேறு விதங்களில் முற்காலத்தில் நம் முன்னோரோடு பேசிய கடவுள் நாம் வாழும் இக்காலத்தில் நம் சொந்த மகன் வழியாக பேசினார் என்று அழகாய் குறிப்பிட்டு சொல்வார். ஆம், எரியும் புதரில், வீசும் தென்றலில், இடிக்கும் இடியின் ஒளியில் பேசிய கடவுள், இறைவாக்கின் வழியாக கர்ஜிக்கும் சிங்கங்களாய் உலா வந்த இறைவனின் வார்த்தை, இறைவனின் வெளிப்பாடு, குருக்கள் வழியாகவும் ஞானிகள் வழியாகவும் மக்களை சென்று சேர்ந்த இறைவனின் வார்த்தை இறுதி நாட்களில் தம் மகன் வழியாய் நம்மை வந்து சேர்க்கிறது. வாக்கு மனுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அந்த இறை வார்த்தை நம் மத்தியில் ஏதோ ஒரு பக்கத்து வீட்டுக்காரரை போல குடியமர்ந்தார். நம்மோடு உரையாடி, உறவாடி, உணவருந்தி, விருந்தாடி இறைவனின் திருவுளத்தையும் இறைவனின் மீட்பு திட்டத்தையும் இறைவனின் அன்பு முகத்தையும் தெல்ல தெளிவாய் நமக்கு விளக்கி காட்டினார். இயேசு கிறிஸ்துவில் இறைவனின் வெளிப்பாடு நிறைவு பெறுகிறது என்று இந்த ஏடு அடிக்கோடிட்டு சொல்கிறது. இயேசுவே இறை வெளிப்பாட்டின் உச்சம், நிறைவு என்று சொன்னால் அது மிகை கிடையாது. ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து வழியாய் நாம் இறை தந்தையை அணுகிச் செல்கிறோம். இந்த பயணத்திற்கான உதவியாளராக தூய ஆவி நமக்கு துணை வருகிறார். பல சமயங்களில் இறை வெளிப்பாடு, ரெவலேஷன் என்பதை ஒரு ஐடியாலஜியாக, ஒரு தியாலஜியாக, ஒரு இறையியல் கோட்பாடாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் திருப்பாடல் வரிகளிலே ஒரு அற்புதமான வார்த்தை வருகிறது. ஆண்டவர் எவ்வளவு நல்லவென்று சுவைத்து பார்ப்பதைத்தான் இறை வெளிப்பாட்டின் சாராம்சமாக கொள்கிறோம் என்று சொன்னால் மிகை கிடையாது. இறை வெளிப்பாடு என்பது இறைவனை பற்றிய அறிவும் அறிவு திறன் மட்டுமல்ல, இறைவனை பற்றிய அறிவில் வாழ்வது, அவரையே நம் வாழ்வாய் மாற்றுவது. ஆம் அன்புக்குரியவர்களே, இறைவன் தன்னை வெளிப்படுத்தினார். ஒரு சின்ன குழந்தையிடம் பேசும்போது எப்படி நீங்கள் பேசுவீர்கள்? அது புரிந்து கொள்ளும் தன்மையில் கொஞ்சம் மழலையில் நீங்கள் பேசுவீர்கள். பெரியவரோடு பேசும்போது எப்படி பேசுவீர்கள்? மரியாதையோடு, வணக்கத்தோடு உங்கள் தாழ்மையான கருத்தை எளிமையான முறையில் முன்வைப்பீர்கள். அதே வகுப்பறையில் ஆணித்தரமாக அடித்து பேசுவீர்கள். இறைவன் கூட அப்படித்தான். வரலாற்றின் பல நெடுகளில் தன்னை வெளிப்படுத்தும் இறைவனாக காட்டிக்கொண்டார். அந்த வெளிப்பாட்டு தன்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் அவர் முனைப்பாய் இருந்தார். இந்த இறைவனின் வெளிப்பாட்டை விளக்கி வருகிற இறையியலாளர்கள் இரண்டு மட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். ஒன்று பர்சனல் ரிலேஷனல் அஸ்பெக்ட், பர்சனல் ரிலேஷனல் டைமென்ஷன் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது சாக்ரமெண்டல் ஹிஸ்டாரிக்கல் டைமென்ஷன் என்று சொல்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் பாசமும் நேசமும் காட்டுகிற அன்பான இறைவனை இறை வெளிப்பாடு நமக்கு காட்டுகிறது. இறைவன் நம்மோடு வாழ்கிறார். ஆம், நாமெல்லாம் திருமணம் முடித்தால் தேனிலவுக்கு செல்வோம். எத்தனை நாட்கள்? ஒரு வாரம், 15 நாட்கள், ஒரு மாதம். கையில் காசு இருந்தால் 3 மாதம் வெளிநாடு கூட போகலாம். ஆனால் இறைவன் இஸ்ராயல் மக்களோடு தேனிலவு போனார். எவ்வளவு நாட்கள்? 40 ஆண்டுகள். எங்கே போனார்? பாலைவனத்தில் போனார். 40 ஆண்டுகால தேனிலவு பயணம் இஸ்ராயல் மக்களோடு. அதைத்தான் ஓசை இறைவாக்கு புத்தகம் மிக அழகாய் படம்பிடித்து காட்டுகிறது. அந்த காதலி தவித்து போனால் உணவின்றி. இறைவன் பொறுத்து கொள்ளவில்லை. வானத்தை கிழித்து மன்னாவை பொழிந்தார். அந்த மணப்பெண் எங்க தாகமாய் இருக்கிறது என்று சொன்னார். இறைவன் பாறையை உடைத்து தண்ணீரை தந்தார். ஆம், இப்படிப்பட்ட அழகான சின்ன சின்ன செய்திகளை தாங்கி வருகிற இறைவார்த்தை இறைவனின் பர்சனல் அண்ட் ரிலேஷனல் டைமென்ஷனை நமக்கு விளக்கிச் சொல்கிறது. தனிப்பட்ட முறையில் நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில், நாம் அறிந்து கொள்ளும் விதத்தில், விளங்கிக் கொள்ளும் வகையில் இறைவன் தம்மோடு உரையாடினார். அவருடைய வெளிப்பாட்டை வெளிப்படுத்தினார். ஞானிகளுக்கும் பெரியவர்களுக்கும் மறைத்து சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தினார் என்று இயேசு ஆண்டவரை புகழ்கிறார். ஆம், பர்சனல் அண்ட் ரிலேஷனல் டைமென்ஷன் என்கின்ற இறைவனின் வெளிப்பாட்டு தன்மை என்பது நம் ஒவ்வொருவரையும் சென்றடைகிறது. இதில் யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் இறைவனுடைய வெளிப்பாடு பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது நிலையில் இறை வெளிப்பாடு என்பது சாக்ரமெண்டல் மற்றும் ஹிஸ்டாரிக்கல் டைமென்ஷனை உள்ளடக்கி வருகிறது. சாக்ரமெண்டல், ஆம், இறைவன் வெளிப்படுத்திய வெளிப்பாட்டில் அனைத்து விதமான அருள் அடையாளங்களும் அங்கே இருந்தன. ஞானஸ்நானம், உறுதி பூசல், நற்கருணை, ஒப்புரவு, திருமணம், குருத்துவம், நோயில் பூசுதல் என்கின்ற அத்தனை அருள் அடையாளங்களையும் இந்த இறை வெளிப்பாடு தன்னகத்தே கொண்டிருக்கிறது. குத்தி திறக்கப்பட்ட விழாவிலிருந்து ரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடிய போது திருச்சபையின் அருளடையாளங்கள் வெளிப்பட்டன என்று நற்கருணை மன்றாட்டில் நாம் ஜெபிப்பதில்லையா? ஆம், அந்த இறை வெளிப்பாட்டை நாம் கண்டுகொள்ள அழைக்கப்படுகிறோம். அருளடையாள இறைவனை ஒவ்வொரு இடத்திலும் காண அழைக்கப்படுகிறோம். கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சமாய் தந்த இயேசு ஆண்டவர் தன்னை புதிய மணமகனாக திருமணத்தின் அருளடையாளத்தின் உருவமாக வெளிக்காட்டுகிறார் என்று சொன்னால் மிகை கிடையாது. இந்த வகையில் தான் இறைவனின் வெளிப்பாட்டை தாங்கி வருகிற இறை வார்த்தை இறைவனின் வெளிப்பாட்டை நமக்கு மீட்பு திட்டத்தின் வாயிலாக விளக்கிச் சொல்கிறது. அதை போலவே இந்த இறைவனின் வெளிப்பாடு என்பது காலங்களுக்கு உட்பட்டது. கால வரையறைக்குள்ளாக இறைவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். அபிரகாம் தொடங்கி மக்கபேயர்கள் காலம் வரைக்கும், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தொடங்கி பவுலடிகளாரின் மரணம் வரைக்கும் இறைவன் வரலாற்றில் தன்னை வெளிப்படுத்தினார். கலாச்சாரங்களுக்கு மத்தியில், மரபுக்கு மத்தியில், பல்வேறு மொழிகளுக்கு மத்தியில் தன்னை வெளிப்படுத்தினார். வரலாற்றில் வெளிப்படுத்திய இறைவனை கண்டுகொள்ள இந்த சங்க ஏடு நம்மை அழைக்கிறது. அதை போலவே இந்த இறை வெளிப்பாட்டை, இயேசுவில் நாம் கண்டுகொண்ட இறைவனின் வெளிப்பாட்டை முழுமையாக புரிந்து கொள்ளவும் அந்த இறை வெளிப்பாட்டில் நாம் நடந்து செல்ல தூய ஆவி நமக்கு துணையாயிருக்கிறார். ஆக இறை வெளிப்பாடு என்பது தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் இணைந்த மூவொரு இறைவனின் அற்புத செயல்பாடாகும். இவற்றில் நாம் இணைந்தும் போது அந்த இறைவனின் வெளிப்பாட்டை புரிந்து இறை வார்த்தையின் ஒளியில் நாளும் நடக்க நமக்கு வலிமையும் வல்லமையும் கிடைக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, அடுத்து வருகின்ற காணொளியிலே இறை ஏவுதல் பற்றிய செய்திகளை நாம் காண இருக்கிறோம். இறைவன் எப்படி விவிலிய ஆசிரியர்களை ஏவி உந்து சக்தியாய் ஆக்க சக்தியாய் இருந்து விவிலியத்தை எழுத வைத்தார் என்ற கருத்தை நாம் காண இருக்கிறோம். இத்துடன் விடைபெறுகிறோம். நன்றி.